சமீபத்தில் வெளிவந்த ஒரு வஹாபிய மௌலவியின் இந்த காணொளியை நம்மில் சிலர்களாவது பார்த்திருப்போம். அஹ்லு சுன்னத்து வல் ஜமாஅத்தினுடைய உலமாக்களை மட்டம் தட்டுவதற்கும் இஸ்லாமியர்களுடைய மனதில் அஹ்லு சுன்னாவுடைய உலமாக்கள் சம்பந்தமான தவறான எண்ணத்தை உண்டாக்குவதற்குமாக இவர் நடத்திய இந்த நாடகத்தை கொஞ்சம் கேளுங்கள். அதற்கு பின்னால் நாம் சில விஷயங்களை பேச வேண்டியது இருக்கிறது.
இந்த சுன்னத்துல் ஜமாத்துடைய நம்முடைய சகோதர ஆலிம்கள், மௌலவிமார்கள், இமாம்கள், முஹல்லாக்களுடைய தலைவர்கள் ஷிர்க் இணை வைத்தல் என்ற ஒரு வார்த்தையை அவர்கள் தங்களுடைய தலைப்புகளிலே பேசி இருப்பார்களே ஆனால், இந்த அஹ்லு சுன்னா வல் ஜமாஅவுடைய அறிஞர்கள், இவர் இந்த சமுதாய மக்கள் பித்அத் என்ற ஒரு வார்த்தையை அவர்கள் பேசி இருப்பார்களே ஆனால், ஜும்மாக்களிலே பேசப்பட்டிருக்குமே ஆனால், ஜமாத்துல் உலமா மாநாடுகளிலே பேசப்பட்டிருக்குமே ஆனால், அவர்களுடைய மீலாது மாநாடுகளிலே, சீரா மாநாடுகளிலே பேசப்பட்டிருக்குமே ஆனால், கண்டிப்பாக இந்த அளவு அனாச்சாரங்கள், சடங்குகள், சம்பிரதாயங்கள் இஸ்லாமிய மார்க்கத்தின் பெயரால் நுழைக்கப்பட்டு புகுத்தப்பட்டு ஃபர்லுகளுடைய இடங்களை பிடித்திருக்காது.
தமிழக முஸ்லிம்கள் பெரும் வழிகேட்டில் உள்ளார்கள். அதற்கு காரணம் அஹ்லு சுன்னாவுடைய உலமாக்கள் ஷிர்க் பித்அத்தை தலைப்பிட்டு பேசாததுதான் என்பதாக குற்றம் சாட்டுகிற இந்த மௌலவியின் வார்த்தைகளை கேட்குகிற பொழுது அறிவாளிகள் சொன்ன ஒரு கூற்றுதான் எனக்கு ஞாபகம் வருகிறது. மடையர்களுக்கு ஏதேனும் கொடுப்பதற்கு நீங்கள் நேர்ச்சை செய்தால் அந்த நேர்ச்சையை நிறைவேற்ற அந்த பொருளை வஹாபிக்கு கொடுத்தால் போதும், உலகில் அவர்களை போன்றுண்டான மடையர்கள் யாரும் கிடையாது என்பதாக அறிவாளிகள் சொன்னது ஞாபகம் வருகிறது. அதை நிரூபித்துக் கொண்டுதான் இருக்கிறார். கொஞ்சமாவது சிந்திக்கும் ஆற்றல் இவர்களிடத்தில் இருந்தால் அஹ்லு சுன்னாவுடைய உலமாக்கள் மீது இவ்வளவு பெரிய பொய் குற்றச்சாட்டை இவர்கள் வைக்க முடியுமா? இந்த இந்திய திருநாட்டில் இன்று இருபது கோடிக்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். முழுக்க ஷிர்கிலும் சிலை வணக்கத்திலும் மடத்தனமான அனாச்சாரத்திலும் இருந்த இந்த நாட்டு மக்களில் இருந்துதான் இந்த இருபது கோடி இஸ்லாமியர்கள் உருவாகியிருக்கிறார்கள். இது ஜீரோவில் இருந்து ஆரம்பித்து முதல் முஸ்லிம், இரண்டாவது முஸ்லிம், மூன்றாவது முஸ்லிம் என்று இருபது கோடிக்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் இந்த திருநாட்டில் உள்ளார்கள் என்றால் இவர்கள் முழுக்க அந்த ஷிர்கிலிருந்தும் அனாச்சாரங்களிலிருந்தும் இஸ்லாமிய வெளிச்சத்திற்கு மாற்றப்பட்டவர்கள்தான். இவர்களை மாற்றியது இந்த இருபது கோடி முஸ்லிம் என்கிற இந்த சமுதாயத்தை நம்முடைய இந்த நாட்டில் உருவாக்கியது இறைவனின் கிருபையால் இந்த சமுதாயத்தின் அஹ்லு சுன்னத்து வல் ஜமாஅத்தின் உலமாக்கள் தான் என்பது யாராலும் மறுக்க முடியாத ஒரு நிதர்சனமான உண்மையாகும். கடுமையான சிலை வணக்கத்தில் இருந்த இந்த மக்களை தௌஹீதின் பக்கம் அழைத்த அஹ்லு சுன்னாவுடைய உலமாக்கள் ஷிர்கை பற்றியும் பிதஅத்தை பற்றியும் பேசவில்லை என்பது எவ்வளவு மடத்தனமான வார்த்தையாகும். இன்னும் தெளிவாக சொல்வதாக இருந்தால், நாம் ஒன்றும் அரபியர்களோ அல்லது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய குடும்பத்தார்களோ சஹாபாக்களுடைய பேர குழந்தைகளோ அல்ல. நாமும் இவர்களும் எல்லாம் பல காலங்களாக இந்த நாட்டில் வாழுகிற பூர்வீக குடிமக்கள் தான். நம்முடைய சில தலைமுறைகளுக்கு முன் சென்று பார்த்தால் ஷிர்கில் வாழ்ந்த மக்களாகத்தான் நம்முடைய மூதாதையர்கள் இருந்திருப்பார்கள். அவர்களில் ஒருவர் அவருக்கு அல்லாஹ் இஸ்லாத்தினுடைய பாக்கியத்தை கொடுத்ததின் காரணமாகத்தான் இன்று நாமும் இவர்களும் எல்லாம் இஸ்லாமிய குடும்பத்தில் பிறந்தோம். அல்லாஹனுடைய கிருபையினால் முஸ்லிம்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படி பல தலைமுறைக்கு முன்னால் மாற்று மதத்திலிருந்து இஸ்லாமிய வெளிச்சத்தை ஏற்றுக்கொண்ட நம்முடைய அந்த பாட்டனார் அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது, சிலை வணங்கி கொண்டிருந்த தங்களுடைய சிலைகளை ஒதுக்கிவிட்டு இஸ்லாமிய வெளிச்சத்தின் பக்கம் அவர் வந்தது இந்த சமுதாயத்தின் அஹ்லு சுன்னாவுடைய உலமாக்களின் பேச்சை கேட்டும் அவர்களின் தஅவாவுடைய முயற்சியின் பலனாகத்தான் அல்லாஹ் அவர்களுக்கு அந்த வெளிச்சத்தை கொடுத்திருப்பான். அதன் காரணமாகத்தான் இன்று நாம் முஸ்லிம்களாக இருக்கிறோம். ஆக இன்று நாம் முஸ்லிம்களாக இருப்பதற்கும் இவர்கள் முஸ்லிம்கள் என்று சொல்வதற்கும் காரணமாக இருப்பதே இறைவனின் கிருபையால் அஹ்லு சுன்னாவுடைய உலமாக்கள் தான். ஷிர்கை பற்றி பேசாமல் இந்த நாட்டில் இவ்வளவு பெரிய இஸ்லாமிய சமுதாயத்தை அஹ்லு சுன்னாவுடைய உலமாக்கள் எப்படி உருவாக்கி இருப்பார்கள்? அதெல்லாம் முற்காலத்தில் தானே என்று சொல்லக்கூடாது. அந்த முற்காலத்தில் இருந்தவர்களும் அஹ்லு சுன்னாவுடைய உலமாக்கள் தான். அவர்கள் எந்த கொள்கையை கொண்டிருந்தார்களோ அதே கொள்கையைத்தான் இன்றைய அஹ்லு சுன்னாவுடைய உலமாக்களும் கொண்டிருக்கிறார்கள். அக்காலகட்டத்தில் நீங்களும் உங்களுடைய கூட்டத்தார்களும் இந்த தமிழகத்தில் இருந்தது கிடையாது. இவர்கள் தமிழகத்தில் இறக்குமதி செய்யப்பட்டு நாற்பதோ ஐம்பதோ ஆண்டுகள் தான் ஆயிருக்கும். அதனால் தான் இவர்களை நவீனவாதிகள் என்றும் இவர்களின் கொள்கையை நவீன கொள்கை என்றும் நாம் சொல்லுகிறோம். தமிழக முஸ்லிம்களின் ஈமானுக்கும் இவர்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. கோடிக்கணக்காக இருக்குகிற இந்த இஸ்லாமிய சமுதாயத்தின் ஈமானிற்கு காரணமானவர்கள் அஹ்லு சுன்னாவுடைய உலமாக்கள் தான் என்கிற உண்மையை மறைக்க உங்களுடைய இந்த நாடகம் பத்தாது மௌலவி. ஆயிரத்தி நானூறு ஆண்டு காலமாக இறைவனின் கிருபையால் அஹ்லு சுன்னாவுடைய உலமாக்களின் முயற்சியை கொண்டுதான் இந்த இருபது கோடிக்கும் மேற்பட்ட இஸ்லாமிய சமுதாயத்தை இந்நாட்டில் உருவாக்க முடிந்தது என்கிற நிதர்சனமான உண்மையை மக்கள் மனதிலிருந்து இவர்களால் ஒருபொழுதும் இல்லாய்மை செய்ய முடியாது. இவர்களுக்கும் அந்த முயற்சிக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இவர்கள் நவீனவாதிகள். இவர்களுக்கும் இஸ்லாத்திற்கும் இருக்குகிற தொடர்பு என்ன என்பதை ஒரு ஹதீஸின் மூலமாக உங்களுக்கு நான் விவரித்து காட்டுகிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சம்பந்தமான ஒரு நிகழ்வு செய்தனா அப்துல்லாஹி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள். மிஷ்காத்தில் இந்த ஹதீஸ் இடம்பெற்றிருக்கிறது.
இமாம் அஹ்மத் அவர்களும் நசாய் இமாம் அவர்களும் தங்களுடைய கிதாபுகளில் இந்த ஹதீஸை கொண்டு வந்திருப்பார்கள். இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுகிறார்கள், ஹத்த லனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹத்தன். சில ரிவாயத்துகளில் ஹத்தன் முஸ்தகீமன் என்பதாக இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியில ஒரு வரைபடத்தை வரைந்து காட்டுகிறார்கள். ஒரு கோடொன்றை போட்டார்கள், நேரான ஒரு கோடை ஒன்று போட்டார்கள். இந்த கோட்டை காட்டிவிட்டு நாயகம் சொன்னார்கள், ஹாதா சபீலுல்லா, இதுதான் இறைவனின் நேர் வழி என்பதாக சொன்னார்கள். இஸ்லாம் எனும் நேர் கோட்டை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோடு போட்டு சஹாபாக்களுக்கு விளக்குகிறார்கள். பாருங்கள், இந்த கோட்டினுடைய ஆரம்பத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்கள். அதற்கடுத்து சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள் என இந்த கோடு முடியும் பொழுது அங்கு இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அதற்கு பின்னால் இந்த சமுதாயத்தின் கடைசி முஸ்லிம் வரை உண்டான ஒரு கோடுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போட்டு காட்டியிருக்கிறார்கள். அப்ப நாயகத்திடத்திலிருந்து ஆரம்பித்து இந்த சமுதாயத்தின் கடைசி முஸ்லிம் வரை உண்டான கொள்கை என்பது ஒரு நேர் கோடாகும். அதுல எந்த வளைவும் கிடையாது, எந்த மாற்றத்திற்கும் இடமில்லாத. நாயகம் கற்றுக் கொடுத்தார்கள், சஹாபாக்கள் தாபீன்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள், அவர்கள் தப தாபீன்களுக்கு வாழையடி வாழையாக வருகிற இஸ்லாமிய பாரம்பரியத்தை அல்லாஹ் குர்ஆனில் சொன்ன சபீலுல் முஃமினீன், முஃமின்களுடைய பாதையை தான் கோடாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போட்டு காட்டினார்கள். ஹாதா சபீலுல்லாஹ், இதுதான் அல்லாஹ்வுடைய பாதை என்று. அப்போ இதனுடைய ஆரம்பத்தில் இருக்கிற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதற்கொண்டு நம் வரைக்கும் அல்லது நாம் முதற்கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரைக்கும் உண்டான வழி என்பது நேரான பாதையாகும். யாரும் இதில் வழி தவறியது கிடையாது. எதை நாயகம் சொல்லிக் கொடுத்தார்களோ அதை தான் சஹாபாக்கள் தாபீன்களுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். எதை குர்ஆன் ஹதீஸின் வாயிலாக சஹாபாக்கள் தாபீன்களுக்கு சொல்லிக் கொடுத்தார்களோ அதை அப்படியே தபா தாபீன்களுக்கும் அடுத்த தலைமுறைக்கும் அடுத்த தலைமுறைக்கும் குர்ஆன் ஹதீஸினுடைய தலைமையில் அதற்குண்டான விளக்கத்தை கைமாறி வந்த சமுதாயம்தான், அந்த பரம்பரை தான் இஸ்லாமிய பரம்பரை, சத்தியமான அல்லாஹனுடைய நேரு வழி என்பது. இன்று அஹ்லு சுன்னத்து வல் ஜமாஅத் என்ற உண்மை இஸ்லாத்தின் கொள்கை அடிப்படையில் நாம் கொண்டிருக்கிற இஸ்லாம், நாம் தொழுகுகிற தொழுகை, நாம் நோக்குகிற நோன்புகள், நாம் செய்கிற இபாதத்து முறைகள், இது அனைத்துமே குர்ஆன் ஹதீஸினுடைய வெளிச்சத்தில் இதை இப்படித்தான் விளங்க வேண்டும், இப்படித்தான் தொழ வேண்டும், இப்படித்தான் இந்த ஹதீஸை இந்த குர்ஆன் வசனத்தை விளங்க வேண்டும் என்று நமக்கு சொல்லித் தந்தது நம்முடைய உஸ்தாதுமார்கள் ஆவார்கள். குர்ஆன் ஹதீஸை இப்படித்தான் விளங்க வேண்டும், இந்த ஹதீஸை விளங்கி இப்படித்தான் நீங்கள் தொழ வேண்டும் என்று நாம் தொழுகிற இந்த முறையை, நாம் செய்கிற இந்த வணக்க முறைகளை, நாம் கொண்ட இந்த கொள்கை அடிப்படைகளை நம்முடைய உஸ்தாதுமார்கள் நமக்கு சொல்லி தந்தார்கள். அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தது அவர்களுடைய உஸ்தாதுமார்களாகும் குர்ஆன் ஹதீஸினுடைய வெளிச்சத்தில். அவர்களுக்கு அவர்களுடைய உஸ்தாதுமார்கள் சொல்லிக் கொடுத்தார்கள்.
எந்த மாற்றமும் இல்லாமல் அது தலைமுறை தலைமுறையாக பின்னோக்கி நாம் சென்றால் சையதுனா அபூ ஹனீஃபத்துல் கூஃபி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை போய் சேரும். அதற்கு இடையில் பல உலமாக்களும் இருப்பார்கள். ஷாஹ் வலியுல்லா தஹலவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இருப்பார்கள், முல்லா அலியினுல் காரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இருப்பார்கள். இப்படி பல உலமாக்களையும் தாண்டி அது ஹிஜ்ர நூத்தி ஐம்பதில் வஃபாத்தான அபூ ஹனீஃபா இமாம் அவர்களை போய் சேருகிற பொழுது நாம் இன்று தொழுத தொழுகையும் அவர் தொழுத தொழுகையும் பாருங்கள், மிகச் சரியாக இருக்கும். அவர் எங்கு கை வைத்தாரோ அங்கு நாம் கை வைக்கிறோம். அவர் எப்படி நோன்பெடுத்தார்களோ அப்படி நாம் நோன்பெடுக்குகிறோம். அவர்கள் எந்த கொள்கையை குர்ஆன் ஹதீஸிலிருந்து விளங்கினார்களோ அதே கொள்கை கொண்டவர்களாக நாம் இருக்குகிறோம். இந்த அபு ஹனீஃபா இமாம் இந்த இஸ்லாத்தை இன்று நாம் பின்பற்றுகிற அதே இஸ்லாத்தை தான் அவர் பின்பற்றி இருந்தார். அவர் இந்த இஸ்லாத்தை கற்றுக்கொண்டது தன்னுடைய உஸ்தாது ஹம்மாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்திலிருந்தாகும். ஹிஜ்ரா நூத்தி முப்பதில் அவர்கள் வஃபாத்தானார்கள். அந்த ஹம்மாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இன்று நாம் கொண்ட அதே இஸ்லாத்தை அவர்கள் கற்றுக்கொண்டது அவருடைய உஸ்தாத் இப்ராஹிமுன் நஹாஇ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஹிஜ்ரா தொண்ணூத்தி ஐந்தில் வஃபாத்தானார்கள். அவர்கள் அந்த இஸ்லாத்தை கற்றுக்கொண்டது அவருடைய தாய் மாமனும் உஸ்தாதுமான அல்லாமா அல்கமா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்திலிருந்தாகும். அல்கமா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த இஸ்லாத்தை, எந்த இஸ்லாத்தை நமக்கு நம்முடைய உஸ்தாதுமார்கள் சொல்லித் தந்தார்களோ அவர்களுக்கு அவருடைய உஸ்தாதுமார்கள் என்று அபு ஹனீஃபா இமாம் அவர்கள் வரை சென்று அவர்களுடைய உஸ்தாதான ஹம்மாதும் இப்ராஹிமுன் நஹீம் அவர்கள் கற்றுக்கொண்ட அல்கமா அவர்கள் இந்த இஸ்லாத்தை கற்றுக்கொண்டது, இந்த தொழுகை முறையை கற்றுக்கொண்டது சஹாபாக்களிடத்திலிருந்தாகும். குறிப்பாக அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்திலிருந்தாகும். அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இதை கற்றுக்கொண்டது எம்பெருமானார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலிருந்தாகும். அதனால் தான் நாம் சொல்லுகிறோம், நாயகத்திடத்திலிருந்து ஆரம்பித்த இந்த கோட்டினுடைய முடிவில் நாங்கள் இருக்கிறோம் என்றால் இந்த கோடு நேரான கோடு, நாங்கள் வழி தவறியது கிடையாது. அந்த மார்க்கத்தை நம்பரை கொண்டு வந்து சேர்த்தது அஹ்லு சுன்னாவுடைய உலமாக்களாகும். இஸ்லாத்தில் பேச வேண்டியதை பேசவில்லை என்று நீங்கள் குற்றம் சாட்டுகிற அந்த அஹ்லு சுன்னாவுடைய உலமாக்களின் உழைப்பின் பலனாகத்தான் நாயகம் கொண்ட சஹாபாக்கள் கொண்ட இமாம்கள் கொண்ட அதே இஸ்லாம் இன்று அஹ்லு சுன்னத்து வல் ஜமாஅத் என்ற பெயரில் எங்களிடத்தில் உயிரோடு இருக்குகிறது. ஆனால் இந்த பரம்பரையில் இவர்களுடைய நிலை என்ன தெரியுமா? அதைத்தான் ஹதீஸனுடைய அடுத்த வாசகத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். சும்மா ஹத்த ஹுதூதன் அன் யமீனிஹி வ அன் ஷிமாலிஹி. பிறகு இந்த நேர்கோட்டிற்கு குறுக்காக வலது பக்கமும் இடது பக்கமும் பல கோடுகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போட்டார்கள். சில ரிவாயத்துகளில் ஏழு கோடுகள் போட்டார்கள் என்பதாக போட்டுவிட்டு, ஹாதிஹி சுபுலுன், இதுவெல்லாம் மாற்று வழிகள். அந்த வார்த்தைக்கு இமாம் முல்லா அலியினுல் காரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தெளிவாக சொல்லியிருப்பார்கள், சுபுலு அஹ்லுல் பித்ஆ, கல் கதிரியத்தி ஒரு ரவாஃபிலத்தி வல் ஜிஸ்மியத்தி வல் முஷப்பஹத்தி என்பதாக தெளிவாக சொல்வார்கள். நவீன குழப்பவாதிகளின் பாதைதான் இந்த வலது இடது பக்கங்களில் போடப்பட்டவைகள். அவர்கள் அஹ்லு சுன்னாவுடைய பாரம்பரியத்தில் உள்ளவர்கள் அல்ல. குர்ஆன் ஹதீஸை தான் பின்பற்றுகிறார்கள். ஆனால் அஹ்லு சுன்னாவுடைய உலமாக்கள் எந்த முறையில் பின்பற்ற சொன்னார்களோ, எதை குர்ஆன் ஹதீஸிலிருந்து விளங்கி மக்களுக்கு எடுத்து சொன்னார்களோ அதை அவர்கள் பின்பற்றவில்லை. மாறாக சொந்த புத்தியை கொண்டு யோசனை செய்தார்கள். இஸ்லாமியர்களை நீங்கள் கொஞ்சம் சிந்தியுங்கள். ஒரு மார்க்க சம்பந்தமான விஷயம் அஹ்லு சுன்னாவுடைய உலமாக்களிடத்தில் நீங்கள் வந்து கேட்டால் ஒரு ஹதீஸையும் ஒரு குர்ஆன் ஆயத்தையும் வைத்துவிட்டு அவர்கள் சொல்வார்கள், இந்த குர்ஆன் ஆயத்திற்கும் இந்த ஹதீஸிற்கும் எங்கள் மார்க்க அறிஞர்கள் அஹ்லு சுன்னாவுடைய உலமாக்கள், மதுஹபுடைய இமாம்கள், சஹாபாக்கள், தாபீன்கள், தபஅ தாபீன்கள், அறிஞர் பெருமக்கள் இப்படித்தான் விளக்கம் சொல்லுகிறார்கள். அதனால் அதைத்தான் நாம் பின்பற்ற வேண்டும் என்றுதான் அஹ்லு சுன்னாவுடைய உலமாக்கள் உங்களுக்கு சொல்லித் தருவார்கள். ஆனால் அதே ஆயத்தையும் ஹதீஸையும் இவர்களிடத்தில் நீங்கள் கொண்டு சென்றால் இவர்கள் சொல்வார்கள், இந்த ஹதீஸிலிருந்து எனக்கு இப்படி விளங்குகிறது, அதனால் இப்படித்தான் நாம் செய்ய வேண்டும் என்று இவர்களுக்கு தோன்றியதை சொல்வார்கள். அதனால் தான் நம்முடைய ஐம்மத்துகள் இந்த குழப்ப நவீனவாதிகளுக்கு தங்களுடைய கிதாபுகளில் அஹ்லுல் அஹ்வா என்பதாக பெயரிட்டார்கள். மனோ இச்சையாளர்கள் இவர்கள். அந்த மனோ இச்சையை பின்பற்றி இஸ்லாத்தினுடைய சத்திய நேர்கோட் பாதையிலிருந்து தவறிவிட்டு வலதுபுறமும் இடதுபுறமுமாக வழிகட்டவர்கள் தான் இவர்கள். சரியாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அஹ்லு சுன்னாவுடைய அந்த நேர்கோட்டிற்கு குறுக்காக வலதும் இடதுமாக நாயகம் போட்ட அந்த அஹ்லுல் பித்ஆவுடைய கோடு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கோட்டை டிஎன்டிஜே என்று சொல்லலாம், இன்னொரு கோட்டை ஜமாஅத் இஸ்லாமி என்றும், இன்னொரு கோட்டை ஜாக் என்றும், இன்னொரு கோட்டை பல பெயர்களிலும் பல இயக்கங்களிலும் இவர்கள் உள்ளார்கள் இல்லையா? அந்த இயக்கங்கள் தான் இந்த மாறுபட்ட கோடுகள். அஹ்லு சுன்னா என்பது நாயகத்திடத்திலிருந்து ஆரம்பித்து கியாமத்து நாள் வரை செல்லுகிற அந்த நேர்கோடாகும். அந்த கோடில் வாழுகிற இஸ்லாமிய மக்களை வாழ அழைக்குகிற அஹ்லு சுன்னாவுடைய உலமாக்களை குற்றம் சொல்வதற்கு உங்களுக்கு எந்த தகுதியும் இல்லை. ஏனென்றால் எங்கள் இமாம்கள் சொன்னதை போன்று நீங்கள் மனோ இச்சையாளர்கள். உங்கள் அறிவுக்கேற்றபடி ஹராமை ஹலாலும் ஹலாலை ஹராமுமாக மாற்றுவீர்கள். பித்அத்தை சுன்னத்தும் சுன்னத்தை பித்அத்துமாக நீங்கள் மாற்றுவீர்கள். அதற்கு ஆதாரமாக சில ஹதீசுகளையும் குர்ஆன் ஆயத்துகளையும் உங்களுக்கு தோதுவாக நீங்கள் அர்த்தம் வைத்து விடுவீர்கள். பாருங்கள், இவர்களுடைய ஆராய்ச்சி முடிவில சமீபத்தில் வெளிவந்த ஒரு மிக பெரும் ஆபத்தை, ஒரு ஹராமை ஹலாலாகவும் ஹலாலை ஹராமாகவும் சர்வ சாதாரணமாக இவர்களுடைய சிந்தனைக்கேற்ப மாற்றுகிற ஒரு காட்சியை உதாரணமாக நீங்கள் பாருங்கள்.
நம்ம பிரச்சாரத்தை துவங்கிய காலத்தில் இருந்து எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால், பூஜை செஞ்சது, படையல் போட்டது, பாத்தியா ஓதுனது, இந்த உணவுகளெல்லாம் ஹராம், அதை சாப்பிடக்கூடாது என்று நம்ம தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணி வந்தோம். அப்போ நம்ம சிந்தித்து பார்க்கும்போது என்ன செய்யுதுன்னு கேட்டால், இது சரியில்லை, இவ்வளோ காலம் சொன்னதுன்ற பார்க்கக்கூடாது. ஹலால அல்ல ஆக்குன ஒன்றை வந்து எவனோ எதையோ செஞ்சாங்கிறதுக்காக ஹராம் ஆக்குவது வந்து இது அல்லாவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடாகத்தான் ஆகும். ஒரு சாமிக்கு முன்னாடி என்ன செய்கிறான், அந்த பொருளை கொண்டே வைக்கிறான், வச்சு கடவுளுக்குன்னு அவனா சொல்கிறான். இவன் சொன்னதுனால இது இப்படி ஹராமாகும்? ஏன்னா இது அல்லாஹ் ஹலாலாக்குன உணவு. அல்லாஹ் ஹலாலாக்குனது உங்களுடைய செயல்களால் அதை ஹராமாக்க முடியாது. நீங்கள் செஞ்ச செயல்கள் எந்த தாக்கத்தையும் இதில் ஏற்படுத்தாது. நீங்கள் தப்பாக வழங்கிட்டு இருக்கிறீங்க, நாங்கள் ஒரு பயணம் பண்ணிட்டு வாங்கிட்டு போங்க.
இதுதான் இவர்கள் அனைவர்களுடைய நிலைமையும். இவர்களை பின்பற்றி வாழுபவர்கள் சுய சிந்தனை செய்ய வேண்டிய நேரமாகிவிட்டது. இந்த வழிகட்ட கூட்டங்கள் அனைத்தும் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் தான் என்றுதான் சொல்ல வேண்டும். இவர்களில் நேர்வழியில் உள்ளவர்கள் ஒருவரும் கிடையாது. நேர்வழி வேண்டுமென்றால் அஹ்லு சுன்னாவினுடைய பாதை, நாயகம் காட்டித் தந்த அந்த நேர்கோடு இன்றும் தமிழக முஸ்லிம்களிடத்தில் இருக்கத்தான் செய்கிறது. அந்த கோட்டிற்கு வாருங்கள், இந்த வஹாபிய வாதங்களை வங்கக்கடலுக்கு தூக்கி வீசுங்கள். அல்லாஹ் அருள் புரிவானாக.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.